காலம் உன்னை புரட்டி போட்டாலும் இறை பக்தியிலிருந்து கடுகளவும் விலகாதே. ஈசன் உன்னை கடுமையாக சோதித்துதான் வரங்கள் கொடுப்பார். வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்துவிடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபொழுதும் நினைத்து விடாதீர்கள். எதையும் மாற்றிக் கொடுக்க ஈசனுக்கு ஒரு நொடி போதும். உன்னை வீழ்த்த வரும் எதிரிக்கு தெரியாது நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. நீ பயம் கொள்ளாமல் அடுத்த அடியை எடுத்து வை. ஓம் நமசிவாய. சில நேரங்களில் கடந்தும் பல நேரங்களில் கண்டுக்காமலும் போகின்றேன். அனைத்தையும் ஈசனே நீயே கண்டு கொள்வாய் என்று. உன்னுடைய விதி இப்படித்தான் என சொல்பவர்களுக்கு சத்தமிட்டு சொல், என்னுடன் இருப்பது என்னுடைய அப்பன் ஈசன் என்று. விதியையும் மாற்றுவேன், உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்வேன். கலங்காதிரு, நான் இருக்கிறேன் உனக்காக. நான் வருவேன் உனக்காக, கலங்காமல் இரு. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை காணப்போகின்றாய். நண்பர்களே, நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நமசிவாயே. ஓம் சரவணபவ.